கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கண்ணண்டள்ளி ஊராட்சி கெட்டம்பட்டி கிராமம். 10 வருஷம் ஆகுது ரோடு போட்டு. நைட்டில் பள்ளி குழந்தைங்க போயிட்டு வராங்க. ஓலா ஃபேக்ட்ரி, சிப்காட் எல்லாம் போயிட்டு வராங்க. பள்ளி மாணவங்க வந்து இங்கேருந்து டியூஷன் போயிட்டு வராங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது ரோடு. எப்பவுமே 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு நடவடிக்கை கூட எடுக்கிறதில்ல. அது இல்லாமல் பள்ளி குழந்தைங்க வந்து நைட்டில் போயிட்டு வராங்க. ஒரு மின்விளக்கு கூட எரியறதில்ல. கொஞ்சம் சீக்கிரம் ஏதோ ஒன்று நடவடிக்கை.
கண்ணண்டள்ளி டு கெட்டம்பட்டி கிராமத்திற்கு செல்லும் தார் சாலையை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் கண்ணண்டள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட கண்ணண்டள்ளியிலிருந்து கூறுக்கம்பட்டி, கெட்டம்பட்டி, கரடி கொல்லப்பட்டி செல்லும் தார் சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. இந்த தார் சாலை கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டது. தார் சாலை மிகவும் பழுதடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. இந்த தார் சாலை மழை காலங்களில் சேரும் சகதியுமாக உள்ளது. இந்த வழியாக பள்ளி மாணவர்கள், கம்பெனிக்கு செல்லும் ஆண்கள், பெண்கள் இருசக்கர வாகனத்தில் மற்றும் மிதிவண்டியில் சென்று வருகின்றனர். அந்த பகுதி பொதுமக்கள் கூறுகையில், 10 வருட காலமாக சாலை வசதியின்றி அவதிப்பட்டு வருவதாகவும், சாலை வழியாக இருசக்கர வாகனம் மற்றும் மிதிவண்டி மூலம் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் கூலி வேலைக்கும் செல்லும் பொழுது குண்டும் குழியுமாக உள்ள இந்த சாலையில் நிலை தடுமாறி கீழே விழுந்து கை கால் சிறு காயங்கள் முதல் பெரிய காயம் வரை ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இரவும் நேரங்களில் அப்பகுதி மக்கள் சிப்காட் பகுதியில் செயல்பட்டு வரும் ஷூ கம்பெனி மற்றும் எலக்ட்ரிக் இருசக்கர வாகனம் நிறுவனங்களுக்கு ஆண்கள், பெண்கள் வேலைக்கு 5 முதல் 8 கிலோமீட்டர் தூரம் இரவு நேரங்களில் சென்று வருகின்றனர். இந்த சாலை குண்டும் குழியுமாகவும் மழை காலங்களில் சேரும் சகதியுமாக காணப்படுவதால் பொதுமக்கள் பெரிதும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறோம் என்றும் கூறினார். இதுகுறித்து பலமுறை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி மன்ற செயல் அலுவலர் மற்றும் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம் எம்எல்ஏ விடமும் பலமுறை புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை எனும் குற்றம் சாட்டினார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நேரில் சென்று பார்வையிட்டு எங்களுக்கு குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீரமைத்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பஞ்சாயத்து கெட்டம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. எங்கள் ஊரில் பஸ் வசதியும் கிடையாது. அதே மாதிரி இரு பஸ்ஸு வந்தாலும் ரோடு வசதி வந்து குண்டு குழியுமாக இருக்குது. அது நீங்கள் வீடியோவில் கூட பார்க்கலாம். வீடியோ எடுத்து கூட நாங்கள் போடுறோங்க, உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோங்க. ஆனால் எந்த கவர்மெண்ட் எந்த ஆஃபீஸில் போய் சொன்னாலும் அதுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டேன்றாங்க. பசங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்க நிறைய பசங்க, ஒரு 50 பசங்க போகிறாங்க. அந்த 50 பசங்களும் கீழே உளுந்து, மழை வந்துச்சுன்னா கீழே உளுந்து எழுந்து தான் வராங்க. டூ வீலர் வரவங்களும் எல்லோரும் அந்த பள்ளத்தை பார்த்தீங்கன்னாக்கா அதில் உளுந்து எழுந்து தான் வராங்களே தவிர யாரும் சேஃபாக வந்து வீடு சேர்ற மாதிரி இல்லை.